நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். மின்சாரத்தை தொட்டாதான் சாக்கடிக்கும். ஆனா இந்த திமுக ஆட்சியில மின் கட்டணத்தை கேட்டாலே சாக்கடிக்கும். திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. நான்கு முறை மின் கட்டணத்தை மாற்றி மாற்றி அமைச்சிருக்காங்க. ஆனாலும் இந்த மின்சாரத்துறை எப்படி இயங்குது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நஷ்டத்துல இயங்குதுன்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேர்தல் பரப்புரை பயணம் போனார் இல்லையா, அதுல சொல்லியிருந்தாரு, என் வீட்டுக்கு பொதுவாக நாலாயிரம் ரூபா வரும், ஆனா பன்னெண்டாயிரம் ரூபா வருது, எதுக்கு வருதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவருடைய வீட்டுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுமைக்கு கூடிய கிட்டத்தட்ட இந்த நூறுரூபா கரண்ட்னு பயன்படுத்துறாங்க இல்லையா, மின் கட்டணம் வந்து இத்தனை யூனிட் பயன்படுத்தினா நூறுரூபா தான் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களே, இதை தவிர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லோருடைய வீடுகள்லையும் மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. தமிழ்நாடு முழுமைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறு குறு நிறுவனங்கள்ல பல மடங்கு மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, மின் கட்டணத்தை கட்டிட்டு இருக்காங்க. ஆனாலும் மின்சாரத்துறை நஷ்டத்துல இயங்குது. ரெண்டு கோடிக்கும் அதிகமான வீடுகள்ல மின்சாரம் இல்லாம யாராலும் உறங்க முடியாது, மின்சாரம் இல்லாம எந்த வேலையும் நடக்காது. எல்லாரும் குறைந்தபட்ச மின் கட்டணம் நூறு ரூபாயில் ஆரம்பிச்சு வீடுகள் பயன்படுத்தக்கூடியவங்க ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வரைக்கும் கட்டக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. சாதாரணமா ஐயாயிரம் ரூபாங்கிறது நடுத்தர வர்க்க மக்களுடைய மின் கட்டணமா இருக்கு. அதே போல சிறு குறு நிறுவனங்கள், பெரும்பெரும் தொழில் நிறுவனங்கள், உணவகங்கள், விடுதிகள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு எல்லா இடங்களிலும் மின்சாரம் இல்லாம எதுவுமே கிடையாது. ஆனா எல்லாரும் மின்சாரத்தை பயன்படுத்துறோம். ஆனா தமிழ்நாடு மின்சாரத்துறைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன், தமிழ்நாடு அரசுக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன், அது அதிகபட்சமாக தமிழ்நாடு மின்சாரத்துறைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் இருக்கு. ஒரு சின்ன புள்ளி உரமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ஆண்டை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டுல தமிழ்நாடு மின்சாரத்துறை செலவு செய்திருப்பது, இந்த மின்சாரத்தை உற்பத்தி பண்றதுக்காக செலவு செய்திருப்பது ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபா, அறுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபா இல்ல கோடி செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணுது. மின்சாரத்துறைக்கு வருமானம் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு லட்சம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அப்படின்னா ரெண்டு மடங்கு லாபம் வந்திருக்கும்ல. ஏன்னா மின்சாரத்துறை மின்சாரம் எல்லாரும் பயன்படுத்துறாங்க. நாலு மடங்கு மின் கட்டணம் உயர்வு நடந்திருக்கிறது. மின் மொத்தமாக நாற்பது ஐம்பத்தி ரெண்டு பெர்சன்டேஜ் மின்சாரம் உயர்ந்திருக்கு. அப்படின்னா மின்சாரத்துறை லாபத்தில் தானே இயங்கணும். ஒரு லட்சம் ஒரு லட்சம் கோடி வச்சுக்கோங்க, ஒரு லட்சம் கோடியை செலவு பண்ணிட்டாங்க. அப்ப எவ்வளவு ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணவனுக்கு எவ்வளவு லாபம் வந்திருக்கணும்? எவ்வளவு லாபம் தெரியுமா வந்திருக்கு? தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி செலவு பண்ணது ஒரு லட்சத்தி அஞ்சு, வந்தது தொண்ணூத்தி ஏழு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஆண்டுகளை விட ஆறாயிரம் கோடி ரூபாய் நஷ்டத்துல கம்மியா இருக்கு, நஷ்டம்தான், நஷ்டத்துல குறைவு ஏற்பட்டிருக்கிறது ஆறாயிரம் கோடி. அப்படின்னா மொத்தமாக பதி பத்தாயிரம் கோடிக்கு மேல தமிழ்நாடு அரசு செலவு பண்ணதுக்கும் வரவுக்கும் செலவுக்கும் பத்தாயிரம் கோடி. வரவு எட்டனா செலவு பத்தனா. ஒரு லட்சத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு மின்சாரத்துறை செலவு செஞ்சு வெறும் தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் மட்டுமே தமிழ்நாடு மின்சாரத்துறைக்கு வருமானம் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அங்க நஷ்டம் கிடையாது, அமைச்சர்களுடைய அதிகாரிகளுடைய இஷ்டம். இஷ்டத்துக்கு இவங்க நடத்துற ஊழல்னால லஞ்சத்தினால தமிழ்நாடு மின்சாரத்துறைக்கு நஷ்டம் காட்டப்படுகிறது, திட்டமிட்டு காட்டப்படுகிறது. இவங்க அபிஷியலா சொல்ல போனா, ஏங்க இவ்வளவு பாருங்க, இவ்வளவு செலவு பண்ணிருக்கோம், லீகலா இருக்கு, டிரான்ஸ்பரண்டா இருக்கு, எல்லாமே ஆன்லைன் தான். மின்சாரத்துறைக்கு எல்லாம் ஆன்லைனில் பேமெண்ட் கட்டுறாங்க, அதுவும் ஆன்லைன் பக்காவாக இருக்கு. இதுல என்னங்க நாங்கள் என்னங்க முறைகேடு பண்ணிப்போம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு மின்சாரத்தில் பல வழிகளில் மின்சாரம் தயாரிக்கிறாங்க. மிக முக்கிய மிக முக்கியமான மின்சாரம் அனல் மின்சாரம். இந்த அனல் மின்சாரம் வந்து தமிழ்நாட்டில் நான்கு இடங்களில் செயல்படுது. ஒன்று எண்ணூர் அனல் மின் நிலையம், இன்னொன்று மேட்டூர் அனல் மின் நிலையம், இன்னொன்று நெய்வேலி அனல் மின் நிலையம், இன்னொன்று தூத்துக்குடி அனல் மின் நிலையம். நெய்வேலி அனல் நிலையத்துக்கு தேவையான அந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நிலக்கரிலிருந்து மின்சாரம் எடுக்கலை, மின்சாரத்தை எடுக்கக்கூடிய அந்த ப்ராசஸ்ல நெருப்பு ஊட்டுவதற்காக நிலக்கரி பயன்படுத்தப்படுது. அப்போ அந்த நெய்வேலி நிலக்கரி மின்சாரத்துக்கு தேவையான மின்சாரத்தை நெய்வேலியிலிருந்து எடுத்துடுறாங்க. எண்ணூருக்கு, மேட்டூருக்கு, தூத்துக்குடிக்கு இந்த மூன்று தெர்மல் பிளான்ட்டுக்கும் அனல் மின் நிலையத்துக்கும் எங்கிருந்து நிலக்கரி வருதுன்னா, மத்திய அரசிடமிருந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு மகாநதி கோல்டு ஃபீல்டு, மகாநதி நிலக்கரி நிறுவனம் என்கிற மத்திய அரசனுடைய நிறுவனத்தோடு தமிழ்நாடு அரசு ஒரு ஒப்பந்தம் போட்டு, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு மிக குறைந்த விலைக்கு அந்த நிலக்கரியை மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால், அதே போல வந்து ஒரிசா, அதே போல வந்து விசாகப்பட்டினம், இந்த மூன்று துறைமுகங்கள்லேருந்து தான் இந்த நிலக்கரி வருது. ஒரிசா தான் இந்த மகாநதி கோல்ஃபீல்டுடைய எம்சிஎஃப்எல் அதோடைய தலைநகராக இருக்கு, கேபிட்டலாக இருக்கு. அங்கிருந்தான் பெரும்பான்மையான நிலக்கரி வருது. இந்த நிலக்கரி எப்படி வருது அப்படின்னா, ட்ரெயின் மூலியமா கொண்டு வர முடியாது, லாரி மூலியமா கொண்டு வர முடியாது. எங்க வரை கொண்டு வராங்கன்னா கப்பல் மூலியமா கடல் வழியாக கொண்டு வராங்க. ஏன்னா பலாயிரக்கணக்கான டன் தமிழ்நாடு அரசு நிலக்கரியை வாங்குது, பல மெகா டன். அப்போ அந்த நிலக்கரியை கப்பல் வழியாக கொண்டு வந்து தமிழ்நாடுடைய சென்னை போர்ட்டு, தூத்துக்குடி போர்ட்டு இங்கே நிப்பாட்டி அங்கிருந்து அவங்க தங்களுடைய நிலக்கரி அனல் மின் நிலையத்துக்கு கொண்டு போறாங்க. இப்போ சென்னை துறைமுகத்திற்கு நிலக்கரியை கொண்டு வரணும் இல்லையா, இதுக்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சராக மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு நிறுவனம் உருவாக்குறாங்க. அதுதான் பூம்புகார் கப்பல் கழகம், பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம், பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தமிழ்நாடு முதலமைச்சர் உருவாக்குறாரு. உருவாக்கி சில கப்பல்களையும், எந்த மாதிரி கப்பல், இந்த கப்பலை ஏறினா மொத்தமாக நாசமாயிரும்னு நினைக்கக்கூடிய தர ரேட்டுக்கு இருக்கக்கூடிய கப்பலை விலைக்கு வாங்குறாங்க. புது கப்பலை வாங்கலை, பழைய கப்பலாக பார்த்து வாங்குறாங்க. அந்த பழைய கப்பலை வச்சு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக இந்த போக்குவரத்து கழகம் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த இந்த கப்பலை வாங்கினா கப்பல் மட்டும்தான் தமிழ்நாடு கப்பல் வந்து தமிழ்நாடு அரசுடைய கப்பல். ஆனால் இந்த கப்பலில் ஆந்திராவில், ஒரிசாவில், மேற்கு வங்காளத்தில் கப்பலை நிலக்கரி ஏத்துறான்ல, இது ஒரு கான்ட்ராக்ட். அந்த நிலக்கரி ஃபீல்டிலிருந்து, அதாவது மகாநதி கோல்ஃபீல்டிலிருந்து நிலக்கரியை ஷிப்புக்கு கொண்டு வரான் இல்லையா, இதுக்கும் தமிழ்நாடு அரசு தான் ஒரு கான்ட்ராக்டை போடுது. அந்த கொண்டு வர்றது ஒரு கான்ட்ராக்ட் டிரான்ஸ்போர்ட். அங்கே இருந்து கப்பலுக்குள்ள ஏத்துறது ஒரு கான்ட்ராக்ட், ரெண்டாவது கான்ட்ராக்ட். அங்கிருந்து கப்பல் கிளம்பிடுது. கிளம்பி சென்னை துறைமுகத்துக்கு வந்து நிற்கிது. சென்னை துறைமுகத்தில் அந்த கப்பல் இருக்கக்கூடிய நிலக்கரியை எடுத்து இந்த கன்வேயர் பெல்ட்னு சொல்லுவாங்க, அப்படியே ட்ராக் மாதிரி போய்கிட்டு இருக்கும். அந்த கன்வேயர் பெல்ட்ல கிரெயின் மூலியமா கொட்டுறது, அது ஒரு கான்ட்ராக்ட். இந்த கப்பல் இருந்து கன்வேயர் பெல்ட்ல கிரெயின் மூலியமாக இந்த நிலக்கரியை கொட்டுகிற உரிமத்தை கான்ட்ராக்டை யார் எடுத்துக்கன்னா பெரும்பாலும் ஒரே நிறுவனம் தான் மோனோபோலியா இருக்கு. சீகால் அப்படிங்கிற நிறுவனம், ஏ மரியாதைக்குரிய தொழிலதிபர் ஏசி முத்தையா, அதே போல ஐயப்பன் முத்தையா, இவங்களுடைய நிறுவனங்கள் தான் இந்த கப்பல்ல இருந்து கன்வேயர் பெல்ட்டுக்கு இந்த நிலக்கரியை கொட்டுகிற உரிமத்தை பெற்றிருக்காங்க. சரி, கன்வேயர் பெல்ட்ல கொட்டியாச்சு. கன்வேயர் பெல்ட்ல இருந்து அந்த யார்டுக்கு வரணும். நிலக்கரியை ஒரு இடத்துல கொட்டி வைப்பாங்க, அங்கிருந்து தான் வந்து திருப்பி டிரான்ஸ்போர்ட்ல கிளம்பும். இப்போ இந்த கன்வேயர் பெல்ட்டை யாரு ஒப்ப ஒப்பந்தத்துக்கு குத்தகைக்கு எடுத்திருக்காங்க அப்படின்னா, கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னா ராதா இன்ஜினியரிங். யாருன்னா ஆற்காடு வீராசாமி அவருடைய மகனுடைய நிறுவனம். இப்போ கன்வேயர் பெல்ட் கொட்டியாச்சு, கொட்டி குமிச்சு வச்சிடறாங்க. இதுல அங்கிருந்து கொட்டிட்டு அங்கிருந்து கிளப்பி திருப்பி எண்ணூர் துறைமுகத்திற்கு, எண்ணூர் அனல் நிலையத்துக்கு, அப்புறம் மேட்டூருக்கு, அங்கிருந்து டிரான்ஸ்போர்ட் இருக்குமோ அந்த டிரான்ஸ்போர்ட் வேற கான்ட்ராக்ட். இதுல இந்த கப்பல்ல இருந்து கன்வேயர் பெல்ட்டுக்கும் கன்வேயர் பெல்ட்ல இருந்து யார்டுக்கும் கொண்டு வராங்க இல்லையா, ஒரு இடத்துல நிலக்கரி வைக்கிறது. இதுல மட்டுமே பல நூறு கோடி மோசடியை செய்திருக்கிறது திமுக அரசு. எப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு டன் நூத்தம்பதுல இருந்து முந்நூறு ரூபா வரைக்குமே செலவு செய்ய முடியும். ஆனால் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொட்டேஷனை கொடுத்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த நிறுவனங்களுக்கு ஒப்பந்தம் போட்டு அதுல பல நூறு கோடி ரூபாயை மோசடியை செஞ்சிருக்காங்க. இதுல மிக முக்கியமாக இது டெண்டர் விடப்படுமா? ஒவ்வொரு ஆண்டும் டெண்டர் விடணும். இப்போ நீங்க வந்து கப்பல்ல இருந்து கன்வேயர் பெல்ட்டுக்கு எடுக்கிற டெண்டராக இருக்கட்டும், கன்வேயர் பெல்ட்டை கொண்டு வந்து கன்வேயர் பெல்ட்டுக்கான டெண்டராக இருக்கட்டும், ஒப்பந்தமாக இருக்கட்டும், அது அதே போல் வந்து அங்கிருந்து எடுத்து திருப்பி இன்னொரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு, இது எல்லாத்துக்குமே டெண்டர் விடணும். ஆனால் டெண்டர் விடுவாங்க. டெண்டர் விட்டாலும் மோனோபோலியா குறிப்பிட்ட நிறுவனங்கள் மட்டுமே எடுக்க முடியும். ஏன்னா அந்த நிறுவனங்கள்கிட்ட ஒரு இப்போ ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு முந்நூறுரூவா செலவு செய்கிறோம். ஆனால் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அவங்ககிட்ட சைடாக லிக்யூட் கேஷாக க கருப்பு பணமாக ஒரு ஆயிரத்தி நூறுரூவா வாங்கிடுவாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா லாபம், இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா லாபம். ஒரிஜினலாக அவங்க செலவு செய்ய போகிறது நூற்றம்பதுலேருந்து முந்நூறுரூவா தான் அதுக்கான அடிப்படை செலவாக போகுது. கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாயை ஒரு டன்னுக்கு அடிச்சுட்டு கிளம்பி கொண்டே இருக்கும் இந்த கும்பல். இதில் மட்டுமே இவ்வளவு பெரிய முறைகேடு நடக்க போய் தான் மின்சாரத்துறையினுடைய மின் கட்டண உயர்வும், மின்சாரத்துறை எவ்வளவு செலவு பண்ணாலும் அது லாஸில் போறதுக்கான காரணம் இது ஒன்று. இது மட்டும்தானா? இது ஸ்கேம் இல்லை, இது ஒரு சின்ன ஸ்கேம் தான். ஆனால் இதெல்லாம் தாண்டி பெரிய ஸ்கேம் ஒன்று கடந்த நாற்பது ஆண்டு காலமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திமுக ஆட்சியில் அது நடைபெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்குமே பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் தான் இந்த நிலக்கரியை இறக்கு பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது ஒரு சிஏஜி அறிக்கை விடுது, இந்த பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன்ல நிறைய முறைகேடு நடக்கிறது, சரியான பொறியாளர்களை வச்சு இதை கண்காணிக்கல, இந்த கப்பல்களை வந்து மரைன் இன்ஜினியரிங் படிச்சு வச்சு கண்காணிக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்ச மின்னணுவியல் இன்ஜினியரிங் பொறியியல் முடித்தவர்களை வைத்து கண்காணிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தொழில்நுட்ப அறிவு எதுவுமே இல்லை. பழைய கப்பல்களை விலைக்கு வாங்கினால பழைய கப்பல்கள்ல என்ன ஆயிரும்னா அந்த கப்பல்ல இருந்து சரக்குகளை வெளியே எடுக்கும் பொழுது கப்பல்களுக்கு வந்து கப்பல் கவுந்திராம இருப்பதற்காக தண்ணீரை நிரப்புவாங்க. இந்த தண்ணீரை நிரப்பும் போது நிறைய சேறு சகதி எல்லாமே உள்ள படியும். இந்த சேறு சகதியோட சேர்த்து தான் கப்பலுடைய எடை வந்து கணக்கு செய்யப்படும். ஒருவேளை கப்பல்ல ஒரு தொண்ணூறு டன்னை ஏத்துறாங்க அப்படின்னா இந்த தொண்ணூறு டன்னு கப்பல்ல ஏறி இருக்காங்கிறத எடை போட்டு பார்க்க முடியாது. ஆனால் கப்பலுடைய கப்பல் எவ்வளவு தூரம் வந்து கடலுக்குள்ள மூழ்கிறது அப்படிங்கிறத வச்சு தான் அந்த கப்பலில் எவ்வளோ எடை இருக்குன்னு பார்ப்பாங்க. இங்கே சேரும் சகதியும் இருந்துச்சுன்னா இயற்கையாகவே கப்பல் கொஞ்சம் உள்ளதான் இருக்கும். இப்போ இவங்க தொண்ணூறு டன்னை ஏற்றிட்டோம் அப்படின்னு கணக்காட்டினா கூட அதில் எண்பது டன் தான் ஏறி இருக்கும், பத்து டன்னு ஏற்றிக்க மாட்டாங்க. ஆனால் தொண்ணூறு டன்னுக்கான பில் இருக்கும். இறங்கும் போது யாரும் செக் பண்ணுறது இல்லை. இறங்கும் போது செக் பண்ணி நேராக கொண்டு போய் எண்ணூருக்கோ இல்லை வந்து மேட்டூருக்கோ கொண்டு போயிடுவாங்க. தொண்ணூறு டன் வந்த மாதிரியே கணக்கு இருக்கும். ஆனால் தொண்ணூறு டன் வந்திருக்காரு. இதில் ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சிஏஜி ரிப்போர்ட் கொடுத்த பிறகு ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, இது வேணாம்ப்பா அப்படின்னு முடிவு எடுத்துட்டு இந்த பூ நம்ம கப்பலை வாடகைக்கே வாங்கிக்கலாம், இந்த இதை மாதிரி நடத்துறதுக்கு பதிலாக வாடகை எடுத்து நடத்துவதுதான் சரியான்னு சொல்லி வாடகைக்கு கப்பல் எடுக்கலாங்கிற முடிவுக்கு வராங்க. தமிழ்நாடு அரசுடைய பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷனுக்கு மூடு விழா நடத்தப்படுகிறது. ஆனால் அவர் மூடு விழா நடத்துனது நஷ்டமா லாபமா அப்படின்னு பார்த்தா இவர் மூடு விழா, அதாவது பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் இல்லாம இந்த பிரைவேட்ல கப்பலை வாடகைக்கு வாங்கி அதன் மூலமாக நாம வந்து நிலக்கரியை கொண்டு வருவதில் லாபம் அடைந்திருக்கோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லல. தமிழ்நாடு அரசினுடைய அன்னைக்கு மின்சாரத்துறை அமைச்சரா, மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த senthil balaji ஒரு அறிக்கை வெளியிட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நினைக்கிறேன். இந்த அறிக்கையில நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் லாபம் அடைந்திருக்கிறது. இந்த பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் இல்லாம தனியாக தனியாட்ட கப்பலை வாடகைக்கு எடுத்ததுல நமக்கு நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் லாபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் நாற்பது ஆண்டு காலமாக செய்து கொண்டிருந்த அந்த பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷனுடைய திட்டம் என்பது ஃபெயிலியரு. அதை மூடிட்டு தனியாக நமக்கு வாடகைக்கு எடுத்தாலே நமக்கு லாபம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்கன்னா, நவீன தமிழ்நாட்டோட சிற்பி கலைஞர் கருணாநிதியுடைய திட்டம் தோல்வி தானே. அதிமுக ஆட்சி காலத்துல இந்த பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு, இதனால நமக்கு நஷ்டம் ஏற்படுது. சரி, லாபம் அடையணும்னா நம்ம கப்பலை வாடகைக்கே வாங்கிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு கப்பலை வாடகை எடுக்கும்போது இருபது லட்ச ரூபா இருபத்தெட்டு லட்ச ரூபா வாடகை கிடைக்கும். அதை வச்சு வாடகைக்கு எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அது பெரிய லெவலில் லாஸ் கிடையாது. அதாவது சொந்தமாக கப்பல் வச்சுக்கிறத விட வாடகைக்கு எடுக்கிறது லாஸ் கிடையாதுன்னு சொல்லி பிளான் பண்ணி தான் இதை மூடிட்டு கொண்டு வராங்க. ஆனால் இதுலையும் முறைகேடு பண்ண முடியுமா? வாடகைக்கு வாங்கினதுல பண்ண முடியும். அப்படி பண்ணதுனால தான் மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்கேம் வந்து நடந்துக்குது. மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு மின்சாரத்துறை நஷ்டத்தை அடைஞ்சிக்குது. அது என்ன ஸ்கேம் அப்படின்னா, தமிழ்நாடு போக்குவரத்து கழகம், அதாவது தமிழ்நாடு ஷிப்பிங் கார்பரேஷன், அதாவது தமிழ் பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் வந்து கப்பலை வாடகை எடுக்கிறாங்க. ஒரு கான்ட்ராக்ட் போட்டு வாடகை எடுக்கும்போது தமிழ்நாட்டை சார்ந்த நிறுவனங்களே நிறைய நிறுவனங்கள் இருக்கு. தமிழ்நாட்டை சார்ந்த நிறுவனங்கள் இந்த டெண்டரில் கலந்து கொள்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனங்கள் புறக்கணிக்கப்படுது. எந்த நிறுவனம் எடுக்கப்பட்டிருக்கு? ஆந்திரா நிறுவனம், மேற்கு வங்காள நிறுவனம், இந்தோனேசியா நிறுவனம், இப்படி வெளி வெளி வெளிமாநில சேர்ந்த நிறுவனங்களுக்கு மட்டும்தான் இந்த டெண்டரில் அப்ரூவல் கிடைச்சிருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டை சார்ந்த நிறுவனம் இந்த இந்த கப்பலில் ஒரு டன்னுக்கு இத்தனை ரூபா அப்படிங்கிறத எப்படி நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா, Baltics exchange rate, exchange index அப்படிங்கிற ஒரு குறியீடு. இது எப்படி நம்ம வந்து பங்கு சந்தையில் குறியீடுகள் இருக்கோ அதே போல் இந்த இந்த கப்பலுடைய ஒரு நாள் வாடகையை தீர்மானிப்பது உலகளவில் ஒரே வாடகை தான். உலகம் முழுமைக்கும் இந்தோனேசியாலையும் கப்பலுக்கு அதே வாடகை, ஸ்ரீலங்காலையும் கப்பலுக்கு அதே வாடகை, அமெரிக்காலையும் கப்பலுக்கு அதே வாடகை, லண்டன்லையும் கப்பலுக்கு அதே வாடகை. கப்பலை பொறுத்தவரை உலகம் முழுமைக்கும் ஒரே வாடகை நிர்ணயிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி இங்கே எப்படி ஓலா, ஊபர் அப்படின்னா ஒரே வாடகை தமிழ்நாடு முழுக்க ஒரு கார்பரேட் கொண்டு வந்திருக்காங்களோ அதே போல் இந்த கப்பல்களுக்கு ஒரே வாடகை இருக்குன்னு சொல்லி பால்டிக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு குறியீடை ஒவ்வொரு நாளுமே வந்து வெளியிடுவாங்க. இந்த இதை குறிப்பாக இதை வந்து தொடர்ச்சியாக கவனிச்சு தான் கப்பலுக்கான வாடகை நிர்ணயம் செய்யப்படுகிறது. கப்பலை எக்ஸஸ் யாரும் வாங்கிட முடியாது. ஆனால் இந்த பால்டிக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, இதை நம்ம வந்து கவனமாக பார்த்து இன்னைக்கு இந்த கப்பல் முதலாளி அதிகமாக வாங்குறாரா குறைவாக வாங்குறான்னு பார்க்க முடியும். அப்படி டெண்டர் விடுறாங்க, ஓப்பன் டெண்டர் விடுறாங்க. அந்த டெண்டர்ல ஏழுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் கலந்து கொள்ளுது. ஆனால் கலந்து கொண்ட நிறுவனங்கள்ல மிக குறைவாக ஒரு ஒரு நிறுவனம் வந்து கோட் பண்ணுது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஏபிஜே ஷிப்பிங் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு வெஸ்ட் பெங்கால் நிறுவனம், அது வந்து முன்னூத்தி தொண்ணூறு ரூபா ஒரு டன்னுக்கு அவங்க விலையை நிர்ணயிக்கிறாங்க. அப்புறம் சாரத் சாட்டர்ஜி விசாகப்பட்டினத்தை சார்ந்த ஆந்திராவை சார்ந்த ஒரு நிறுவனம் முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு அவங்க கோட் பண்ணுறாங்க. அதே போல் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு நிறுவனம் A C S marine service private limited அவங்களும் முந்நூற்றி எண்பது ரூபா தான் விலையை நிர்ணயிக்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த இன்னொரு நிறுவனம் treasure harvest shipping private limited அப்படிங்கிற ஒரு நிறுவனம் முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு விலையை நிர்ணயிக்கிறாங்க. A C S marine services private limited அப்படிங்கிற நிறுவனம் முந்நூற்றி இருபத்தாறு ரூபாய்க்கு ஒரு டன் குறிறாங்க. இது வந்து அந்த பால்டிக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, அது அந்த அதை ஒத்து இந்த விலையெல்லாம் நிர்ணயிக்கப்படுது. அப்படி தமிழ்நாடு நிறுவனம் முந்நூற்றி இருபத்தாறு ரூபா, முந்நூற்றி எழுபது ரூபா, முந்நூற்றி எண்பத்தொன்று மூணு தமிழ்நாட்டு நிறுவனங்கள் டெண்டரில் கலந்து கொள்கிறது. இந்த மூன்று நிறுவனங்களும் ரிஜெக்ட் செய்யப்பட்டு, மூன்று நிறுவனம் ரிஜெக்ட் செய்யப்பட்டால் என்ன பண்ணிருக்கணும்? முந்நூற்றி எண்பது ரூபாய் கீழவோ முந்நூற்றி எழுபது கீழவோ இல்லை முந்நூற்றி இருபத்தாறு கீழவோ இருக்கக்கூடிய இன்னொரு நிறுவனத்தானே தேர்ந்தெடுக்கணும். ஆனால் இவங்க எப்படி என்ன பண்ணிருக்காங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு ரூபா கோட் பண்ண வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த ஏபிஜே ஷிப்பிங் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்திற்கு தேர்ந்தெடுத்து டெண்டரை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டு நிறுவனத்திற்கு கொடுக்காம மேற்கு வங்காள நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது விலை குறைவாக கொடுத்துச்சு, அதனால நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கு. அப்புறம் ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கும் கொடுத்துருக்காங்க, சாரத் ஜாட்டர்ஜி சாட்டர்ஜி அப்படிங்கிற ஒரு விசாகப்பட்டினம் நிறுவனத்துக்கும் கொடுத்துருக்காங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. அதுவும் தமிழ்நாடு நிறுவனத்தோட அதிகம். ஏன்னா தமிழ்நாடு நிறுவனம் முன்னூத்தி எழுபது முன்னூத்தி இருபத்தாறு ரெண்டு நிறுவனங்கள் போட்டி போடும் பொழுது இவங்களுக்கு கொடுக்காம ஆந்திரா வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த ரெண்டு நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே விலையை உயர்த்தி கொடுத்துருக்கிறது. அப்போ இந்த உலகளவில் இருக்கக்கூடிய அந்த குறியீடையும் பார்க்கல, உலகளவில் வந்து கப்பல்கள் எப்படி வாடகைக்கு விடப்படுதுங்கிறதையும் பார்க்கல பார்க்கலங்கிறத தாண்டி அதை பற்றி எந்த விதமான கவலையும் படாமல் யார் நம்மளை கேட்க போறா அப்படின்னு சொல்லி இந்த டெண்டரை இது ஒரு முறை அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுன்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த நிறுவனங்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படுது. இந்த ஏபிஜே ஷிப்பிங் லிமிடெட் இருக்கு இல்லையா, இது எந்த நிறுவனம்னா சென்னையில் தி பார்க் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்கு இல்லையா, அந்த பார்க் ஹோட்டலுடைய முதலாளி தான் அந்த ஏபிஜே ஷிப்பிங் லிமிடெடுங்கிற நிறுவனத்தினுடைய உரிமையாளர். அப்போ வடநாட்டு முதலாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய தேவையும் காரணமும் என்ன அப்படின்னா, வடநாட்டு முதலாளிகளுக்கு அதிகமான ரேட்டுக்கு டெண்டரை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் கையூட்டாக வாங்கிறது. எப்படி இங்கே வந்து கப்பல்லேருந்து சரக்கை இறக்கும் போது ஒரு டீலிங்கை போட்டு காசை வந்து வாங்குறாங்களோ அதே போல தான் கப்பலில் கொண்டு வருவதற்கும் அதிகமான டெண்டரை கொடுத்து உங்களுக்கு டெண்டர் கொடுத்துருக்கோம், எங்களுக்கு ஒரு கமிஷனை கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த கமிஷனை கேஷாக வாங்கிடுது. அப்படி வாங்கியதுல தான் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே முறைகேடு. இது வெறும் லாஸ் கிடையாது, இது முறைகேடு, இது ஒரு ஊழல், இது ஒரு ஸ்கேம். இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று தமிழக நிறுவனம் முன்னூத்தி எழுபது என விலைப்புள்ளி கோரியிருந்தும் அதனை பொருட்படுத்தாமல் நானூத்தி ஆறு விலைப்புள்ளிக்கு வேறொரு கப்பலை ஒப்பந்தம் செய்தது பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம். இதனால் அரசுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பு ஏழு புள்ளி ரெண்டு கோடி, ஏழரை கோடி. பதிமூணு பத்து இருபத்தி ரெண்டு அன்று நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை மீறி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஆந்திர மாநில நிறுவனத்தின் கப்பலை ஒப்பந்தம் செய்து இருபத்தி நாட்கள் நிலக்கரி ஏற்றி இறக்காமல் நங்கூரமிட்டு நிறுத்தி வைத்திருந்த காரணத்தால் அரசுக்கு ஏற்பட்ட தேவையற்ற இழப்பு ஆறு கோடி. அப்ப அதே போல முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழக நிறுவனம் முன்னூத்தி இருபத்தி ஆறு என குறைந்த விலைப்புள்ளி கோரியிருந்த போதும் அந்த டெண்டர் ரத்து செய்யப்பட்டு ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மற்றொரு டெண்டரை நடத்தி முன்னூத்தி அறுபதுக்கு ஆந்திர மாநில நிறுவனத்தின் கப்பலை பூம்புகார் கப்பல் போக்குவரத்து ஒப்பந்தம் செய்துள்ளது. இதன் மூலம் அரசுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பு ஏழு கோடி ரூபாய். தமிழக நிறுவனங்களை போட்டியிலிருந்து வெளியேற்றுவதும், தமிழக நிறுவனங்கள் டெண்டரை கைப்பற்றலாம், அந்த டெண்டரை ரத்து செய்துவிட்டு வெளி மாநிலத்தை சார்ந்த குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு மட்டும் டெண்டர் கொடுப்பதும் மர்மமாகவே உள்ளது. குறிப்பிட்ட வெளிமாநில நிறுவனங்கள் தமிழக மாலுமிகளை பணியில் அமர்த்துவது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் தாண்டி இது யார் அனுப்பியிருக்காங்கன்னா இந்தியன் சீஃபேரர்ஸ் ரைட்ஸ் யூனியன், இந்திய மாலுமிகள் சங்கத்திலிருந்து யாருக்கு அனுப்பியிருப்பாங்க? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அனுப்பிய புகார் கடிதம். ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கடிதம் போட்டால் ஐயாவுக்கு படிக்க நேரம் இருக்காது. ஏன்னா கடிதத்தை அவர் படிதமாக அனுப்பிச்சிருக்காங்க, அவர் பார்க்கல. ஏன்னா கடிதம் படிப்பதற்கு நேரம் இருக்காது. தமிழ்நாடு முழுக்க உடன்பிறப்புகளின் கடிதம், கட்சிக்காரங்க கடிதம், மக்கள் கடிதம்னு ஐயாவுக்கு நிறைய வரும், புகார் வரும். அதனால இதை பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. சரி, கடிதம் படிக்கத்தான் வாய்ப்பு இல்லை, என்ன பண்ணுவோம் நம்ம? இதை வந்து பேப்பரில் விளம்பரமாக கொடுத்துருவோம். ஏன்னா பேப்பர் படிக்கிற ஆற்றல் மிகுந்தவர், எல்லா பேப்பரையும் படிச்சுவார். காலைல அஞ்சு மணிக்கு ஐயா ஸ்டா கலைஞர் கருணாநிதி அவருடைய வாரிசு இல்லையா, பேப்பரை படிச்சுவார், பேப்பர்லையா படிக்கணும்டா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பேப்பரையை கொண்டு பேப்பரை கொடுத்துருவான், பேப்பரை படிப்பான்னு சொல்லி அனுப்புகிறாங்க. மாலை மலரில் அரை பக்கத்துக்கு விளம்பரத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க. அதையும் ஐயா படிக்கலை. சரி, சிஎம் செல்லுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம் அப்படின்னு அங்கே பண்ணுறாங்க. சிஎம் செல்லாது, இந்த செல்லாது, அங்கேயும் கிடையாது. என்னதான் ஐயா பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் விழிபுதுங்கி நிற்கிறது இந்த கப்பல் கழகத்தினுடைய உரிமையாளர்கள். இவங்க இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் முப்பது கடல்சார் படிப்புக்கான கல்லூரியும் ரெண்டு கடல்சார் பல்கலைக்கழகம் இருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்டோர் பட்டம் படித்து வெளியேறாங்க. இவங்க எங்க வேலை பார்க்க முடியும்னா தமிழ்நாட்டில் தான் பெரும்பான்மை வேலை பார்க்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டை சார்ந்த கப்பல்கள் இங்கே இல்லாதனால வடநாட்டை சார்ந்த ஆந்திரா, மேற்கு வங்காளத்தை கப்பல்கள் மட்டுமே இருப்பதனால அவங்க தமிழ்நாட்டை சார்ந்த மாலுமிகளை வேலைக்கு எடுப்பதில்லை. தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களில் தமிழ்நாட்டு கல்லூரியில் படித்து பட்டம் பெற்று வந்த ஆண்டுக்கு மூவாயிரம் பேர் வெளியே வரான். அந்த நூபா மூவாயிரம் பேரும் தமிழ்நாட்டில் வேலை இல்லாமல் வெவ்வேறு நாடுகளுக்கு போகிறான், இல்லை வெவ்வேறு வேலைகளுக்கு போகிறான். இதில் தமிழர்களுடைய வேலை வாய்ப்பும் பறிக்கப்படுகிறது, தமிழர்களுடைய கப்பல் உரிமையும் பறிக்கப்படுகிறது. கப்பல் வைத்திருக்கிற தமிழ் முதலாளிகளும் தமிழ்நாட்டில் கப்பலை ஓட்ட முடியாம கப்பல் தொழில் இருந்ததே தமிழர்கள் வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. அதாவது வெள்ளக்காரன் இந்தியாவுக்கு வந்த பொழுது இந்தியாவிலிருந்து வெள்ளக்காரனை விரட்டணும் அப்படின்னா அவனை வீரத்தை அறிவுல வீழ்த்ததை விட அவனுடைய பொருளாதாரத்தை வீழ்த்தணும். வெள்ளக்காரனை பொருளாதார வீழ்த்தி விட்டால் நாம் வந்து அவனை வெற்றி அடைஞ்சலாம்னு சொல்லி காலா லாவியாங்கிற இரண்டு பெரும் கப்பலை தன்னுடைய மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய வழக்கறிஞர், வழக்கறிஞர் குடும்பம் அதை எல்லாத்தையும் த திறந்து போட்டு தமிழ் முதலாளிகள் நூறு பேரை ஒருங்கிணைச்சு காலா லாவியாங்கிற கப்பலை கட்டி வெள்ளக்காரனை ஓட ஓட விரட்டடிப்பதற்காக பாடுபட்ட வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை நடத்திய நம்முடைய தாத்தா வ உ சிதம்பரனார் உடைய வாரிசுகள் இருக்கக்கூடிய இந்த நிலத்துல கப்பல் கட்டி வெள்ளக்காரனை வீழ்த்த முடியும் நினைச்சவருடைய வாரிசுகள் இங்க கப்பல் ஓட்ட முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசால, திமுக அரசால, இந்த திராவிட மாடல் அரசால. தமிழ்நாட்டு அரசு நடத்தக்கூடிய எண்ணூர் அனல் நிலையம், எண்ணூர் தெர்மல் பவர் பிளான்ட் நஷ்டத்தில் ஓடுது. தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய தூத்துக்குடி தெர்மல் பிளான்ட் நஷ்டத்தில் ஓடுது. தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய மேட்டூர் தெர்மல் பிளான்ட் நஷ்டத்தில் ஓடுது. இதே தமிழ்நாட்டுக்குள்ள மத்திய அரசு நடத்தக்கூடிய என்டிபிசி என்று அழைக்கப்படுகிற வல்லூர் தெர்மல் பவர் பிளான்ட், எண்ணூருக்கு பக்கத்தில் இருக்க வல்லூர், திருவள்ளூர் மாவட்டத்தில் அந்த வல்லூர் பவர் பிளான்ட் சக்சஸ்ஃபுல்லாக ஆகுது. அதே நிலக்கரி, அதே பவர் ப்ரொடக்ஷனு எப்படி அது வந்து வெற்றிகரமாக ஓடுது? ஏன்னா மத்திய அரசு அதே நிலக்கரியை அதே ரேட்டுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு என்ன ரேட்டு கொடுக்குதோ அதே ரேட்டுக்கு தான் தெர்மல் பவர் பிளான்ட் வல்லூருக்கும் கொடுக்குது. ஆனால் மத்திய அரசு கப்பல்களை சரியாக கண்காணித்து சரி மிக குறைவான ம புள்ளிகளை கொடுக்கக்கூடிய, மதிப்பீடுகள் கொடுக்கக்கூடிய கப்பல்களை தேர்ந்தெடுத்து அவங்க அனுப்புகிறாங்க. அதில் லாபம், அதாவது நஷ்டம் அடையலை. அதே போல் இந்த கப்பல் வந்து கொட்டுற contract, conveyor contract, transport contract இதெல்லாம் சரியாக கணக்கிடுறதுனால அதில் வந்து அவங்களுக்கு எக்ஸஸான பணம் ஆகாதனால வல்லூர் பவர் பிளான்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, எண்ணூர் பவர் பிளான்ட் ஃபெயிலியராக இருக்குது. இப்போ புரியுமே, தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய மக்கள்லாம் டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிட்டாம்பா, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிட்டாம்பா, பாட்டிலுக்கு பத்து ரூபா மேலே வாங்கி ஆயிரம் ரூபா ஸ்கேம் பண்ணிட்டாம்பா, ஆயிரம் கோடி ஸ்கேம் பண்ணிட்டாம்பா. பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதுல தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களோ அதிகாரிகளோ இவங்கெல்லாம் வந்து லாபம் அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்றது என்பது நம்ம எதையோ காட்டி குழந்தையை ஏமாத்துற மாதிரி, குழந்தையுடைய அழுகையை டைவர்ட் பண்ணுறதுக்காக ஒரு கிளுகிழுப்பை காட்டுவோம்ல, அது மாதிரி தான் அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா கேஸு. டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதுலாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஆனால் அதை தாண்டி பல ஆயிரம் கோடி, பல லட்சம் கோடி தமிழ்நாடு மக்களுடைய உழைப்பிலிருந்து, வரிப்பணத்திலிருந்து இந்த திமுக திராவிட மாடல் அரசு கொள்ளையடித்திருக்கிறது என்பதற்கு சாலச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த மின்சாரத்துறை. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்த்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி இருக்கும்போது அந்த மதுபான கடைகளை ஸ்கேம் பண்ணாங்க, அதெல்லாம் மேட்டரே கிடையாது. இந்த மின்சாரத்தினுடைய சரியான நேர்மையான அதிகாரி ஒருத்தர் மின்சாரத்துறையை முழுமையா ஆய்வு செய்தா ஒட்டுமொத்தமான இந்தியாவும் வியக்கக்கூடிய டூ ஜி ஊழலை தாண்டிய ஊழல் மின்சாரத்துறையில தமிழ்நாட்டில் மட்டுமே நிகழ்ந்திருக்கும். இதனால தான் மின்சாரத்துறை இத்தனை லட்சம் கோடி நஷ்டத்தில் இயங்குகிறது. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியும் தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி மட்டுமே தமிழ்நாடு மின்சாரத்துறைக்கு வருமானமா வருது அப்படின்னா இதை எவனா நம்புவானா? தமிழ்நாடு அரசு சூரிய ஒளி மின்சாரத்துக்கு ஏன் போகல, தமிழ்நாடு அரசு காற்றாலை மின்சாரத்துக்கு ஏன் போகல அப்படிங்கிறதுக்கு பின்னால இவ்வளவு இந்த ஸ்கேம் இருக்கு. அங்க காற்றாலை மின்சாரத்திற்கும் சூரிய ஒளி மின்சாரத்துக்கும் போனா டிரான்ஸ்போர்ட்டுக்கு பெருசா வேலை கிடையாது, ஃபிக்ஸ் பண்ணா முடிஞ்சுச்சு. இப்போ காத்து காத்தாடி ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்கல்ல, அதுலயும் ஸ்கேம் பண்ணுவாங்க.
அந்த காத்தாடியை கொண்டு மாட்டுறதுக்கு ஒரு பெரிய டிரான்ஸ்போர்ட்டை போட்டு அதில் கொள்ளடிப்பாங்க. சூரிய ஒளி தகடு கொண்டு போகிறாங்கல்ல, அப்போ ரிப்பேர் பண்ணோம், சர்வீஸ் பண்ணோம், தண்ணியை ஊற்றணும்னு சொல்லி எதாவது ஒன்று ஸ்கேம் பண்ணுவாங்க. பண்ணுறது பண்ணிட்டு இருப்பான். ஆனால் தினசரி பண்ண முடியாது. ஆனால் இங்கே தினமும் நிலக்கரி வந்தாகணும், தினமும் வந்து நிலக்கரியை கொண்டு வந்தாகணும். அப்போ அந்த டிரான்ஸ்போர்ட்டில் தான் எல்லா இடங்களும், அது டாஸ்மாகாக இருக்கட்டும், ரேஷன் கடையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் டிரான்ஸ்போர்ட்டில் தான் இந்த அரசு கொள்ளடிச்சுக்குது. ஏன்னா அவங்க நாடு மாதிரியா வந்தவங்க தானே, ஊர் மாதிரியா வந்தவங்க தானே. அதனால் வந்து இந்த வந்து போகிறதுலேயே கொள்ளடிச்சிடுவோம்டான்னு சொல்லி கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.